அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மிக வலுவாக லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் நுழைகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் செல்லக்கூடிய இந்த தருணத்தில் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு சுப விரயம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைகிறது என்று பார்க்கும்போது ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இல்லை என்றாலும் கூட சுப விரயமும் புதிய முதலீடும் புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது மகர ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் பார்வையாக ஆறாம் இடமான ரூணரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை நிச்சயமாக விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சுக்கிரன் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறார். இதன் காரணமாக பல்வேறு விதமான மாறுதல்களும் யோகமும் அதே சமயம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக இவையெல்லாம் அமைகிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார் என்று ஆராய்ந்து பார்க்கும் போது சுக்கிரன் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்வது பல நல்ல யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு பகவானுடைய சுப பார்வையும் தனுசு ராசியில் மிக அதீதமாக கிடைப்பதால் குருவின் சுப பார்வை காரணமாக குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது குருவின் மற்றொரு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசி தான் அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறதுங்க. எனவேதான் இந்த தருணத்துல பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவகிரகங்களிலே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்வுல தலைகீழாக மாற்றி கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரிப்பதன் காரணமாக எதிர்பாராத நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க.
ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அதே போன்று நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக மூன்று, ஆறு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் சுக்கிரனுடைய பார்வையில் புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும், குரு, செவ்வாய் சம கிரகமாகவும், சூரியன், சந்திரன் பகை கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. அப்படி பார்க்கப்பட்டாலும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகு, கேது தசையோ நடைபெறும் போது நட்பு கிரகங்களுடைய புத்தி நடைபெற்றால் மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்வில் இனிதாக கிடைக்கும். சம கிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புக்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. ஆனால் அதே சமயம் சுக்கிர திசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புக்தியோ அல்லது சந்திர புக்தியோ நடைபெறும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே சமயம் சுக்கிரன் மிக வலுவாக அமரக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு விதமான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்ல, மற்ற கிரகங்களின் அமைப்பையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் அதனுடைய பலன் முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துவாருங்க. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்று இருக்கும் போது சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த தருணத்தில் சுபத்துவ பாதையிலிருந்து பாவ கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சுபபலம் பொருந்திய புதனுடனும் இணைந்திருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்து அவற்றை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு பக்க உறுதுணையாக நிச்சயமாக சுக்கிரன் செயல்படுவார். பல்வேறு வகையில வரக்கூடிய காரிய தடைகளை விலக்கி விடுகிறாருங்க. பொருளாதார ரீதியாக மிக வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். அதே சமயம் இந்த தருணத்துல அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் ஒரு செயலை செய்வதற்கு முன் இந்த செயல் குறித்த சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஆழ்ந்த சிந்தனையும் அதீத ஓவர் திங்கும் பெரிய அளவிற்கு அந்த சிந்தனையை தடை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத ஒரு தருணமாகவும் மாறிவிடுகிறது. எனவேதான் சுக்கிரன் தனது சமகிரகமாக குருவை பார்த்தாலும் குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே இந்த நேரத்துல ஓவர் திங்கிங்கை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு ஒரு திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்யுங்க. அப்படி செயல்படுத்த முயற்சி செய்யும் போது அதில் எழக்கூடிய சிக்கல்களை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ என்று ஒரு விதமான பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமையாது. தொடர்ந்து சிந்தனையிலே அந்த காரியம் தோல்வியை தழுவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும் என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதீத ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக அதில் வரக்கூடிய தடைகளை விலக்கி காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க சுக்கிரன். அந்த அமைப்பில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி சுக்கிரனின் அமைப்பு இருக்க மகர ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்குள் சுக்கிரன் நுழையக்கூடிய இந்த தருணத்தில் பல விரய செலவுகள் அதிகரிக்கும். அதிலும் குறிப்பாக உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் விரயங்கள் சுப விரயங்களாக மாறுங்க. வீட்டிற்கு தேவையான அடிப்படையான வசதிகளை மேம்படுத்துதல், சௌகரியமான வசதியை உருவாக்குதல், புதிய வாகனம் வாங்குதல் யோகம் உள்ளிட்ட பல யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். எதிர்பார்த்ததை விட பணவரவு திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. விரயங்கள் அதிகரித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி குடும்பஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயமாக பல சிரமங்கள் குறைகிறது. இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் மகர ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் இருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகள்ல சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கட்சியில் அலைச்சல் அதிகரிக்கும். சில நேரங்களில் மறைமுக எதிர்ப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கவனத்துடன் இருக்க வேண்டும். கல்வியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே விவசாயம் சார்ந்த பணிகள்ல சம பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. எனவே சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு நான்காம் இடத்திலும் சுக்கிரன் விரயத்திலும் இருப்பதால் இந்த தருணத்துல பெண்மணிகளுக்கு அதீத கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சின்ன சின்ன செயல்களில் கூட அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள மகாலட்சுமி ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.